Tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். புரட்சித் தலைவனுடைய 100வது வண்ண காவியம் ஒளிவிளக்கு திரைப்படம். இந்த படம் ஒரு கிராமத்தில் டென்ட்டு கொட்டால ஓடிக்கிட்டு இருக்குது. நரிக்குறவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு கும்பலாக மாபாக அந்த படத்தை பார்க்கறதுக்கு வராங்க. எல்லாம் உள்ளே உட்காந்து பார்க்குறாங்க. இருட்டு, உச்சகட்ட காட்சி. அதில் வில்லன் நடிகர் RS Manohar ஒரு ஃபைட் சீன் வருது. அவருக்கும் நமது புரட்சி தலைவருக்கும். RS Manohar என்ன பண்ணுறாரு, கத்தி எடுத்துகிட்டு வர்றாரு. நம்ம தலைவரும் கத்தி வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ரெண்டு பேரும் ஆக்ரோஷமாக சண்டை போட்டுக்கின்னு இருக்கிறாங்க. நம்ம நரிக்குறவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க எப்பவுமே அந்த தோளில் நாட்டு துப்பாக்கியும் உண்டி உள்ளேயும் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எங்கே போனாலும் அதை எடுத்துகிட்டு போவாங்க. இந்த படம் பார்க்கும்போதும் அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. கத்தி சண்டை. RS Manohar என்ன பண்ணுறாரு, கத்தி எடுத்துக்கிட்டு தலைவருடைய மாரில் குத்த போறாரு. டுமீல்னு ஒரு சத்தம். ஆப்ரேட்டர் பார்க்குறான், என்னடா இது பயங்கரமாக ஒரு சத்தம் வருது, வெடிகுண்டு ஏதோ போட்டாங்களான்னு சொல்லிட்டு டக்குன்னு லைட்டை போட்டுடுறாரு. லைட்டு போட்டு பார்த்தா படம் பார்க்க வந்தவங்களாம் சதுரி ஓடி போய் சின்ன பின்ன மாதிரி ஒரு பக்கத்தில் அப்படி அப்படியே மிரண்டு போய் நிற்கிறாங்க. ஸ்கிரீனை நோக்கி ஒருத்தர் நரிக்குறவ சமுதாயத்தை சார்ந்த ஒரு சகோதரர் துப்பாக்கி நீட்டிக்கின்னு நிற்கிறாரு. அவருக்கு தொடை நடுங்கிக்கிட்டுது, கை கால்லாம் ஆடிக்கிட்டு இருக்குது. இதை பார்த்துட்டு எல்லாரும் ஓடி வந்து, என்னப்பா இப்படி பண்ணிட்டியே, ஐயோ சாமி, என் தெய்வத்தை கத்தியால குத்த போனாங்க, நான் சும்மா இருக்க முடியுமா, அவருக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா, அதனால என்னை அறியாமையே நான் துப்பாக்கியில் சுட்டுட்டேன், என்னையை மன்னிச்சிடுங்க, என்னையை மன்னிச்சிடுங்கன்னு காலில் விழாத குறையா அந்த நரிக்குறவ சமுதாயத்தை சேர்ந்த சகோதரர் அவரே அழ ஆரம்பிச்சிட்டாராம். பா, இந்த மாதிரிலாம் செய்யாதீங்கப்பா, உண்மையிலே எங்களுக்கும் தலைவரை பிடிக்கும், இது மாதிரிலாம் செஞ்சிடாதீங்க, ஏதாவது ஆபத்தில் மாட்டிக்குவீங்க, பத்திரமா வீட்டை போய் சேருங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சாங்களாம் அந்த தேட்டர் ஓனர்லாம் சேர்ந்தவங்க. அதாவது தலைவரை எந்த அளவுக்கு உள்வாங்கி இருந்தா, உயிரில் கலந்த உறவா நினைச்சிருந்ததுனால தானே அந்த மாதிரியை தன்னை மறந்து துப்பாக்கியில் எடுத்து சுட்டிருப்பார் அவர். இந்த நிகழ்வை முனைவர் கு ஞானசம்பந்தன் ஐயா அவர்கள் சினிமாவுக்கு போகலாம் வாங்க என்ற புத்தகத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. இதில் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களையும் அவர் கொடுத்திருக்காரு. அந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். அதில் புரட்சி தலைவரை பற்றிய பல நிகழ்வுகளை அதிலே பதிவு செய்திருக்கின்றார். நன்றி, வணக்கம்.